வாங்க வணக்கம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு சமோசா, வெங்காய சமோசா எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு ரெண்டு அழாக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை ஜலிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் ஓமம் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதிலே வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். நீங்கள் வந்து சமைக்கிற எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு டைட்டான மாவாக பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுடுங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நல்லா வந்து பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சு நல்லா சாஃப்டாகவும் டைட்டாகவும் பிசைஞ்சு வச்சுடுங்க. பிசைஞ்சிட்டு இப்போ வந்து இதை வந்து ஒரே சைஸில் பீஸுங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த ரெண்டு அழாக்கு மாவுக்கு ஒன்பது பீஸ் வந்தது. அதில் வந்து ஒரு நாலு பீஸ் எடுத்து முதல்ல நம்ம வெங்காய சமோசா எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். மைதா மாவில் நல்லா பிரட்டி எடுத்துட்டு எவ்வளோ மெல்லிசாக திரட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக திரட்டிக்கோங்க. பேப்பர் மாதிரி மெலிசாக திரட்டிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற அடுப்பில் மீடியம் ஹீட்டில் தோசைக்கல்லில் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு உடனே உடனே திருப்பி போட்டு கொஞ்சம் ஸ்டிப்பானதும் எல்லாத்தையும் எடுத்துடுங்க. இப்போ கொஞ்சம் ஆற விட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஓரங்களை முதல்ல கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஷீட்டு ரெடி ஆகிடும். இந்த ஓரங்களை கூட நம்ம வந்து இது வெங்காய மசாலா செய்கிறோம் இல்லையா, அதில் பொரித்து அதில் கலந்துக்கலாம். இப்போ வந்து வெங்காய மசாலாவுக்கு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை எடுத்துட்டு ரெண்டு ஓரத்தையும் கட் பண்ணிவிட்டு எவ்வளோ மெல்லிசாக நறுக்க முடியுமோ வெங்காயங்களை அவ்வளோ மெல்லிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு வெங்காயம், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு இப்போ வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம ஷீட்டுக்காக ஓரங்களை கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை நல்லா பொரித்து இதில் சேர்த்துக்கோங்க, கலந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ வந்து இதை ரெடி பண்ணி ஆற விட்டுடுங்க. இப்போ ஷீட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அந்த வெங்காய மசாலாவை அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இது மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அதில் எவ்வளோ வெங்காய மசாலா பிடிக்குதோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு அந்த ஓரங்க மடிக்கிறதுக்காக அந்த ஓரம் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்பூன் மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு அந்த ஓரத்தில் தடவி நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுடுங்க. உடனே செய்துட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டோம்னா பிரிஞ்சிடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் எல்லா இதுவும் செய்துட்டு சமோசாவையும் நல்லா ஃபில் பண்ணி இதே மாதிரி மடித்து கொஞ்சமாக ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு அதுக்கப்புறம் முதல்ல நாலு பீஸ் எண்ணெயில் போட்டு ஒரு அரை வெந்ததும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு மற்ற பீஸுங்களை போட்டு அது கோல்டன் ப்ரௌனாக செவந்து மொறு மொறுன்னு வரும்போது இந்த பாதி வெந்ததை எடுத்து வச்சதையும் சேர்த்து அதில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன்லேயும் நல்லா கிறிஸ்பியாகவும் வந்ததும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஒரு மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் ஓடு மாதிரி கிறிஸ்பியாகவும் வெங்காய சமோசா வெங்காய வாசனையோடு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து உருளைக்கிழங்கு சமோசாவுக்கு ஷீட்டு ரெடி பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு மெலிசாக இட தேவையில்ல. பூரிக்கு எந்த அளவுக்கு நம்ம திரட்டுவோமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கிட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஓரங்களை ஃபுல்லாக மைதா மாவு பேஸ்ட்டை தடவிட்டு ஒட்டிடுங்க. அந்த கட் பண்ண பகுதியை நீங்கள் ரெண்டாக மடிச்சிங்கன்னா அழகாக கோன் மாதிரி வந்துடும். அதில் வந்து நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. விட்டுட்டு கீழே அந்த கோன் மாதிரி இருக்கிறத அழுத்தி விட்டுடுங்க. மெல்லிசாக வர்றதை அழுத்தி விட்டுக்கிட்டு இப்போ இது ஃபுல்லாக எந்த அளவுக்கு மசாலா உருளைக்கிழங்கு மசாலா பிடிக்குதோ அந்த அளவுக்கு அழுத்தி விட்டுக்கிட்டு மே மேலே வந்து ஓரங்களில் மைதா மாவு பேஸ்ட்டை தடவி ஓரத்தை மடித்து நல்லா மெல்லிசாக ரெண்டு ஓரங்களையும் நல்லா மடித்து அழுத்தி விட்டுடுங்க. எவ்வளோ மெலிசாக அழுத்த முடியுமோ அவ்வளோ மெலிசாக அழுத்திட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது பிரியாது. இப்போ வந்து இதே மாதிரி எல்லா சமோசாவையும் இதே மாதிரி உருளைக்கிழங்கை ஃபில் பண்ணி இதே மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இதுலேயும் வந்து அந்த மைதா மாவு பேஸ்ட்டு ஈரம் காயிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற எண்ணெயில் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா சமோசா ரெடி ஆகிடும், உருளைக்கிழங்கு சமோசா. இதை வந்து நானும் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ட்ரிப்பு செய்ய சொல்ல எனக்கு வந்து சரியாகவே வரலங்க. அதுக்கப்புறம் என்ன மிஸ்டேக் செய்திருக்குன்றதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டு செய்த போது அவ்வளோ ஒரு சூப்பராக மேலே கிறிஸ்பியாகவும் உருளைக்கிழங்கு மசாலா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வந்ததுங்க. எனக்கு வந்து இந்த அஞ்சு பீஸுக்கு பத்து சமோசா. இப்போ வந்து இதை நீங்கள் வீட்டில் செய்து கொடுக்கும்போது எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, வீட்டிலையே செய்ய முடியுது நமக்கு அப்படின்றத. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்ததும் எடுத்துட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள உருளைக்கிழங்கு சமோசா நல்லா வெந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு சமோசாவை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எவ்வளோ ஒரு மேலே வந்து ஓடு மாதிரி உடையுது பாருங்கள். இப்போ உள்ள உருளைக்கிழங்கு சமோசா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.